நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். இன்றைக்கி solarpanel எப்படி க்ளீன் பண்ணணும், solarpanel clean பண்ணுறதுக்கு உண்டான டைமிங் என்ன, ஏதாவது சோப் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணணுமா, அந்த மாதிரியான விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக solarpanel clean பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபைடு டைம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த டைமிங்குள்ளே தான் க்ளீன் பண்ணணும். அது எந்த டைமிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா பர்டிகுலராக காலையில் சன்ரைஸுக்கு முன்னாடியும் அதே போல் ஈவினிங்கில் சன்செட்டு அல்லது சன்செட்டுக்கு முன்னாடி உள்ள டைமு. ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் ஒரு 6 மணிக்கு முன்னாடி க்ளீன் பண்ணணும், அல்லது ஈவினிங்கில் ஒரு 5:30 மணிக்கு மேலே க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிளாஸில் இருக்கக்கூடிய ஃப்ராக்சரை வந்து தவிர்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல பீக் டைமில் ஜென்ரேஷன் டைமில் நீங்கள் வந்து பேனலை க்ளீன் பண்ணக்கூடிய நேரத்தில் பேனல் இந்த பேனலுடைய செல்லுக்கு மேலே இருக்கக்கூடியது கிளாஸ் மெட்டீரியல். இந்த கிளாஸ் மெட்டீரியலில் நல்ல சூடில் தண்ணி ஊற்றக்கூடிய நேரத்தில் மைனர் ஃப்ராக்சர் வரும். அந்த மைனர் ஃப்ராக்சரை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஏர்லி மார்னிங் அல்லது ஆஃப்டர் ஈவினிங்கில் நம்ம சன்செட்டுக்கு அப்புறம் சோலார் பேனலை க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ இந்த பேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். என்னோடய விரல்களில் அப்படியே அக்காமுலேட் ஆகிருக்கிறத பார்க்க முடியும். அப்போ தண்ணி ஊற்றி ஸ்ப்ளிட் பண்ணி க்ளீன் பண்ணக்கூடிய நேரத்தில் அது ஏர்லி மார்னிங் அல்லது ஈவினிங்காக தான் கண்டிப்பாக இருக்கணும். ஆஃப்டர்நூனில் நல்ல சன்னு பீக்கில் இருக்கக்கூடிய நேரத்தில் க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த கிளாஸ் ஃப்ராக்சர் ஆகும். கிளாஸ் ஃப்ராக்சர் ஆனிச்சுன்னா உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செல்லு ஃப்ராக்சர் ஆகும். ஒரு செல்லு ஃப்ராக்சர் ஆகிட்டாவே இதில் இருக்கக்கூடிய எல்லா செல்லுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பஸ் பார் மாதிரி கனெக்டில் தான் இருக்கும். எல்லா செல்லுமே உங்களுக்கு இந்த செல்லுலேருந்து இந்த செல்லு எல்லாமே பஸ் பாராக தான் கனெக்டாக இருக்கும். இன்கேஸ் இந்த பர்டிகுலர் இடத்துல கிளாஸ் ஃப்ராக்சர் ஆகி இந்த செல்லு எஃபெக்ட் ஆனாலுமே இந்த செல்லு இந்த செல்லை எஃபெக்ட் பண்ணும், இந்த செல்லு இதை எஃபெக்ட் பண்ணும், அப்படியே ஹோல் ஃபங்க்ஷனையும் வந்து உங்களுக்கு சிஸ்டத்தையும் உட்கார வைக்கும். அப்படிங்கிறதுனால தான் கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய அட்வைஸ், மதிய நேரத்தில் கண்டிப்பாக க்ளீன் பண்ணக்கூடாது. சன் பீக்கில் இருக்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக க்ளீன் பண்ணக்கூடாது. ஈவினிங்கில் ஒரு 5 மணிக்கு மேலே இல்லது மார்னிங் 8 மணிக்குள்ளே க்ளீன் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டான டைம். ஓகே, எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற டவுட்டும் நிறைய பேருக்கு இருக்கும். சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்ட் போட தேவையில்லை. எப்படி நார்மலாக ஒரு வீட்டில் டைலை மாப் பண்ணுவோமோ, எப்படி வைப்பரை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோமோ அந்த மாதிரி நார்மலாக தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம எப்படி க்ளீன் பண்ணோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த க்ளீனிங் ஸ்டிக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிளாக கிடைக்கிது. சோலார் பேனல் cleaning stick இது அட்ஜஸ்டபிள் நாபோட இந்த செட்டு கிடைக்கிது. இது ஒரு 4 மீட்டர் உள்ள ஒரு solar panel cleaning brush. Actually ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கஸ்டமர்ஸுக்கு நாம் ஃப்ரீயாகவே 3500 ரூபா மதிப்புள்ள ஒரு solarpanel cleaning ப்ரஷ்ஷை நம்ம ஃப்ரீயாகவே கிஃப்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த solarpanel cleaning ப்ரஷ்ஷை உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுப்போம். இதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த நாபை பைப்பு இன்லெட்டில் கனெக்ட் பண்ணி டைரெக்டாகவே உங்களால் வைப் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த solarpanel cleaning set நம்ம ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாகவே நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறோம். ஓகே, இந்த மாதிரி நார்மல் வாட்டரை நம்ம பக்கெட்டில் பிடிச்சிக்கிட்டு டைரெக்டாகவே பேனல் மேலே ஸ்ப்ளிட் பண்ணி இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலாம். இந்த பர்டிகுலர் டைமில் நம்ம க்ளீன் பண்ணும் பொழுது கையை வச்சு க்ளீன் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதில் ஷாக் அடிக்கும் அந்த மாதிரியெல்லாம் பயப்பட வேணாம். நம்ம ஏன்னா எர்த்திங் ப்ரொடக்ஷன் ப்ராப்பராக கொடுத்துருக்கோம். இருந்தாலும் அந்த ஜென்ரேஷன் டைமில் கிளாஸில் கை வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஈவினிங் அல்லது மார்னிங், ஏர்லி மார்னிங், அதனால தான் நான் பர்டிகுலராக சொன்னேன். அந்த நேரத்தில் க்ளீன் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்கள் கையை வச்சாலுமே உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. இந்த மாதிரி வாளிலேருந்து டைரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம பண்ணலாம். அல்லது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த ப்ரெஷ்ஷை வச்சு இந்த ப்ரஷ் மூலியமாக இந்த ஹோல்டரை நம்ம பைப்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷ்ஷை வச்சு கூட நம்ம நார்மலாக வைப் பண்ணணும் பண்ணலாம். இந்த மாதிரி வைப் பண்ணக்கூடிய நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய அந்த பேர்ட் பைட்ஸு, அதே போல் பேர்ட் பிட்டிங் அதில் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஜென்ரேஷன் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பின்னாடியே பார்க்க முடியும். இது ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு டஸ்ட் அக்காமுலேட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸாவது கம்பல்சரி க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி ஜஸ்ட்டு வாட்டரை ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சா போதுமானது. தேய்ச்சாவே உங்களுக்கு வந்து ப்ராப்பராக பேனல் வந்து உங்களுக்கு க்ளீன் ஆயிரும், பார்க்க முடியும் உங்களால். பர்டிகுலராக இந்த கார்னர்ஸில் அழுக்கு தங்காமல் பார்த்துக்கணும். இப்படி அப்படி தங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஹாட்ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா இந்த செல்லு மட்டும் அதிகமாக வந்து உங்களுக்கு ஜென்ரேஷன் பண்ணக்கூடிய பவரை இந்த செல்லேருந்து இந்த செல்லுக்கு கடத்த முடியாது. அதனால் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் தண்ணி வந்துட்டு உங்களுக்கு பாண்டிங் ஆகுதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். ஒவ்வொரு கார்னர்ஸ்லையும், இந்த கார்னர், அதே போல் இந்த கார்னர். அப்படி இல்லைன்னா அதுக்கும் ஒரு சில வாட்டர் ட்ரிப்பிங் கிளிப்புன்னு இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிது. அந்த ட்ரிப்பிங் கிளிப் அந்த கார்னரில் போட்டால் கூட இந்த இடத்துல தண்ணி நிற்கிறது வந்து அவாய்ட் ஆயிரும். இப்போ முன்னாடி இருந்ததுக்கு பேனல் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஒரு நார்மல் ஒயிட் கிளாத்து இல்லைனா வேறு ஏதாவது காட்டன் கிளாத்தை வச்சு கூட நீங்கள் நார்மலாக அப்படியே வைப் பண்ணி விடலாம். இது போக ஹாட் வாட்டரில் க்ளீன் பண்ணுமா அல்லது ரொம்ப கூலிங் வாட்டரில் க்ளீன் பண்ணுமா, மீடியம் கூலிங் அப்படிலாம் யோசிப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரொம்ப தண்ணி கொதிக்காமல் நார்மல் வார்ம் வாட்டராக இருந்தால் கூட ஓகே தான். அதே போல் இன்றைக்கி இந்த பேனல் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சில ஸ்ப்ரேஸ் கிடைக்கிது, அதே போல் சில லிக்விட்ஸ்லாம் கிடைக்கிது. அதை வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணலாம். சில நேரத்தில் இந்த பேனல் மேலே அக்காமுலேட் ஆகிருக்கக்கூடிய டஸ்ட் வந்து போகவே போகாது. அந்த கண்டிஷனில் வாஷிங் பவுடர் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி கூட நீங்கள் பேனலை கண்டிப்பாக க்ளீன் பண்ணலாம்.
சிலர் வந்து இந்த பைஃபேஷியல் பேனல்ஸ் போட்டுட்டு அதை பைஃபேஷியலோட பேனலை கீழேயும் க்ளீன் பண்ணுமாலாம் கேட்பாங்க. கீழே க்ளீன் பண்ணணும்னு வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து என்வரன்மெண்ட்டில் வெளியில் தெரியாது, எக்ஸ்போஸ் ஆகலை. இந்த ஃப்ரண்ட் ஃபேஸ் மட்டும்தான் எக்ஸ்போஸ் ஆகுது. அப்படிங்கிறதுனால மேல் பக்கம் மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும், கீழ் பக்கத்தை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, ஓரளவு க்ளீன் ஆயிடுச்சு, நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு வீக்லி அல்லது ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் பேனலை க்ளீன் பண்ணி ப்ராப்பராக வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுதான் அதிகபட்ச சோலார் பிளான்ட்டில் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது. சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியும், எந்த ஒரு மூவிங் பார்ட்ஸுமே கிடையாது. ஒன்ஸ் நம்ம ஸ்ட்ரக்சர் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது ஒரு 25 இயர்ஸ்க்கு அப்படியே தான் சாலிடாக இருக்க போகுது. ப்ராப்பராக நம்ம RCC structure எல்லாம் கொடுத்துருக்கிறதுனால இதில் ஷேக்கிங்க்கும் எந்த ஒரு சான்சஸும் கிடையாது. அதனால் அதிகபட்ச சோலார் பேனலில் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பேனலை க்ளீன் பண்ணுறது மட்டும்தான். அந்த க்ளீனிங்கை நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவை பொறுத்து 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு 4 வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ கண்டிப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய சோலார் பிளான்ட் ஜென்ரேஷன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் போட்ட பணமும் உங்களுக்கு விரைவாகவே திரும்ப கிடைக்கும். அதனால் இந்த மெயின்டெனன்ஸை மட்டும் நீங்கள் கேர் பண்ணிக்கோங்க. Monthly once or 2 weeks once. நன்றி.